கானாப்பட்டி அரசு நடுநிலைப் பள்ளியில் கர்மவீரர் காமராசர் முழு உருவ வெண்கல சிலை திறப்பு. தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் பாலவாடி ஊராட்சியில் அமைந்துள்ள கானாப்பட்டி அரசு நடுநிலைப் பள்ளியில் கர்மவீரர் Kamarajar அவர்களின் முழு உருவ வெண்கல சிலை ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் ஏழு புள்ளி அரை அடியில் நிறுவப்பட்டு பால்வாடி ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் முன்னிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் பேத்தி வேதா ஸ்ரீ அவர்கள் Kamarajar சிலையை திறந்து வைத்தார். பின்னர் Kamarajar திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆறுமுகம், ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் Kamarajar சிலைக்கு மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள் பேச்சுப் போட்டி, கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் ஊர்கவுண்டர் மா மாணி மணிவாசகம், மந்திரி கவுண்டர் சரவணன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தீர்த்தராம் தீர்த்தராமன், டாக்டர் சக்திவேல், குமார், மாதையன், பெரியசாமி, சின்னசாமி, ரங்கநாதன், கன்னியப்பன், தனபால், பில்டிங் பெருமாள், சரவணன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள் என திரளாக பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
அனைவரும் மேடைக்கு வரும்படி காமாட்சி ஆசிரியை அவர்களையும் மேடைக்கு மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது உங்களுடைய நிகழ்வுதான். அனைவருக்கும் தலைவர் அவர்கள் சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் கீழே இருப்பவர்கள் காங்கிரஸ் பற்றாளர்கள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஊருக்கு முழுமையாக சப்போர்ட்டாக இருந்தவர்கள்
நான்
காமராஜரின் எங்கள் ஊரில் தீவிர பற்றாளர்.
அப்படியே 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 அப்படியே
சார் அண்ணா கை நீட்டாதீங்க, கை நீட்டாதீங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ,
பள்ளியில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் விமலா ஆசிரியை அனைவரும் மேடைக்கு வரும்படி, காமாட்சி ஆசிரியை அவர்களையும் மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம்.
நான் ஒரு நிமிஷம் அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே.
இந்த நடுநிலை பள்ளியினுடைய சமையலறை.
லைட்டிங் கொஞ்சம் டல்லாக தருது அந்த.
நல்லா இது இது எடுக்கிற.
ஆ.
ஆ போகலாம். அவ்வளோங்களா? போகலாம். நல்லா இங்கே பாரு குட்டி, குட்டி இங்கே பாரு.
ஆ.
ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ஐயா முத்து ஆசிரியர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்லை, அது பொம்பளைங்க போகிறதெல்லாம் லேடிஸ்.
வாங்க வாங்க வா வேணாம் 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 வேணாம். இப்போ நில்லுங்க, போய் பக்கம் நில்லுங்க.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் ஆசிரியர் இருபால் ஆசிரியர் பெருந்தகைகள்
அங்கே போய் நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. அப்படியே பாருண்ணா பாருண்ணா.
Kamarajar ஐ அவர்களை பற்றியும் நமது பஞ்சாயத்து தலைவரை பற்றியும் வாழ் தற்பொழுது நமது பஞ்சாயத்து தலைவர் அவர்களுக்கு செய்யப்படுகிறது. ஆசிரியர் கோமதி, முதுகலை ஆசிரியர் ராஜா அவர்கள், கணேசன் மாமா அவர்களுக்கு ஓஜேஎல்லி பஞ்சாயத்து தலைவர்.
ஆ எடுத்துக்காண்ணா எடுத்துக்காண்ணா. ஆ
இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆறுமுகம் ஆசிரியர் தலைமை அவர்கள் அப்படியே கீழே இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேடையில் பேச்சாளர்கள் மட்டும் மேடையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Kamarajar ஐ பற்றி தான் எல்லாரும் இங்கே வந்து உட்காந்துங்கிறோன்னா அது Kamarajar தான் காரணம். அது எல்லாருக்கும் தெரியும். அவர் சுருக்கமாக சொல்ல போனால்.
Okay okay.
அவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சிற்றுரையை இரண்டு நிமிடங்களிலேயே முடித்துக் கொள்கிறேன் என்று கூறிக்கொள்கிறேன். ஏற்பாடு செய்தவர் வந்து என்னுடைய
முடிஞ்சாலும் ஒட்டுக்க வீட்டு போயிருங்க.
தலைமை ஆசிரியர் ஆறுமுகம் அவர்கள் மனப்பூர்வம் சொன்னார். எனக்கு சொன்ன உடனே எனக்கு
முடிஞ்சோடனே நான் வந்து விட்டு போயிடுறேன்.
மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.